UMNO கட்சியை வலுப்படுத்த உதவுங்கள், மாறாக கட்சி தேர்தலை பிறகு கவனிக்கலாம் என்று அம்னோவின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜைட் ஹமிடி கூறினார். வெறும் அரசியல் செய்யும் தலைவர்கள் அம்னோவுக்கு தேவையில்லை, மாறாக மக்களின் சிக்கல்களை அறிந்து சேவையாற்றக்கூடிய தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று அனைத்துலக வாணிப தொழில்துறை அமைச்சர் தெங்கு டத்தோஸ்ரீ ஜஃப்ருல் தெரிவித்தார். சீன பள்ளி ஒன்றுக்கு மது ஆலை நிதியளித்த விவகாரத்தில் கெராக்கான் கட்சி ஆதரவளித்திருப்பது என்பது எதிர்வரும் பதினாறாவது பொதுத் தேர்தலில் கெராக்கான் கட்சியுடன் பாஸ் கட்சி இணைந்து செயல்படாது என்பதை கோடி காட்டியுள்ளது என்று பாஸ் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் அஹமத் ஃபட்லி கூறினார். கலையும் இலக்கியமும் நம் தமிழினத்தின் ஆணிவேர், அதை என்றும் பயன்படுத்துவதும் பாதுகாப்பதும் நமது கடமை என்று மஇகா தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் உப்சி பல்கலைக்கழகத்தின் நல்லார்க்கினியின் மரபு கவிதை போட்டி ஆறு பரிசளிப்பு விழாவிற்கு தலைமையேற்று ஆற்றிய உரையில் கூறினார். தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்கியது போல அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள சாதி பெயர்களையும் அகற்ற வேண்டும் என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அறிவுறுத்தியுள்ளனர். ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக கே கைலாசநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான நியமன உத்தரவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டார். பிரான்சில் ஒலிம்பிக் போட்டி தொடங்குவதற்கு முன்னர் ரயில்வே கட்டமைப்பை குறிவைத்து நடத்தப்பட்ட தீ வைப்பு தாக்குதலால் ஏற்பட்ட ரயில் போக்குவரத்து பாதிப்பு சனிக்கிழமையும் தொடர்ந்தது. ரயில்கள் இயங்க முடியாததால் பயணிகள் இரண்டாவது நாளாக அவதிப்பட்டனர். காசாவின் மத்திய பகுதியில் அகதிகள் தங்க வைக்கப்பட்டிருந்த பள்ளியில் இஸ்ரேல் ராணுவம் சனிக்கிழமை நடத்திய மற்றுமொரு காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலில் முப்பது பேர் உயிரிழந்தனர். டைவிங்கில் மகளிருக்கான ஒத்திசைக்கப்பட்ட மூன்று மீட்டர் ஸ்பிரிங் போர்டு பிரிவில் சீனாவின் சாங்யானி ஜெயின் யுவென் ஜோடி முன்னூற்று முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு எட்டு புள்ளிகளை குவித்து தங்கப்பதக்கம் வென்றது. அமெரிக்கா வெள்ளிப் பதக்கமும் கிரேட் பிரிட்டன் வெண்கலப் பதக்கமும் கைப்பற்றின. பதக்கப்பட்டியலில் ஆஸ்திரேலியா மூன்று தங்கம் வென்று மொத்தம் ஐந்து பதக்கங்களுடன் முன்னிலையில் உள்ளது. சீனா இரண்டாம் இடத்திலும் அமெரிக்கா மூன்றாம் இடத்திலும் உள்ளன. நீச்சலில் பெண்கள் நானூறு மீட்டர் எதேச்சை பாணி போட்டியில் ஆஸ்திரேலியாவின் அரியர்னே தித்மஸ் தங்கம் வென்றார். வாட்போரில் பெண்களுக்கான ஏ பே பிரிவில் ஹாங்காங்கின் விவியன் காங் தங்கம் வென்றார். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.